ஹாய்.
அட வாடா.
எங்கே இருக்க சொல்ல? ஈசா டெம்பிள். ஏய்
ஏன் ஜெஸ்ஸி போயிட்டு
சிரிக்கிற மாதிரி மாமா.
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. வா, இல்லை இல்லை வாடா சுதர்.
ஆசிக்கா போதுமா வாப்பா.
இங்கே பாரு, எப்படி இருக்கீங்க?
ஏப்பா திரும்ப போட்டு பார்த்தா
ஆ போட்டோவா பார்க்குறேன்.
செல்லு கொடுத்தா சரி எதுவுமே டச் பண்ண
சுதர் சுதர் யாருமே வரல தம்பி பார்க்கறதுக்கு. ஏய் ஓப்பா எழுந்துட்டாரப்பா.
இந்த குருமுரு போட்ட மாதிரி என்ன எடுங்க பார்க்கலாம் முடிஞ்சா.
ஏய்
எங்க
பாய்கட்ட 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 பாய்.
ஏ வேணாம் வாப்பா.
போகாதீங்க,
அண்ணா வாடா, செப்பல் விட்டுட்டு மேல பாத்துட்டு வரலாம்.
வாங்க செப்பல் போய் அது ஒரு டைம் பார்க்கலாம்.
வா மாமா.
மேல இருக்கிறது எப்படி
நடப்பலாம் நடப்பலாம் நடு சுந்தர் நடு.
பாப்பா.
எப்படி எடிட்டிங் பண்ண மாதிரி இருக்குதா?
ஓய்
மேலே அண்ணா இருக்கிற மாதிரி நான் அந்த சைடில் விட ஹைட்டாக இருக்கிறேன் சார் செல்வா.
ஏவா
ம் ஃபோட்டோ ஷூட் பாருங்க.
கேமராமேன் நானுங்க, அவரு இல்லைங்க.
நான் தாங்க வருங்கால இந்தியா.
நானுங்க வேணா அந்த போட்டோலாம் அமுச்சு விட்டுக்கிற போட்டோலாம் பாருங்க.
அது எப்படி
செல்லு
கலகல
வைக்கிறேன்ல கால் வச்சுக்கிறானா
ஜெஸ்ஸி ஆ ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாரு. அவர் இப்போ எப்படி எடுத்துட்டு
கேமரா மறைச்சேன்.
இப்போ எப்படி எடுக்கிறாரு மட்டும் பாருங்க. அது ரிசல்ட் அப்படியே காட்டி பாருங்க.
என்ன
எடுத்துக்காட்டு சாமி இப்போ ரிசல்ட்டு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இல்ல இல்ல
கட்ட கட்ட காட்டுறா.
போட்டோ கேமரா மேல நிச்சயம். இங்க பாருங்க, ஒரு போட்டோ ஒழுங்கா எனக்கு தெரியுதா பாருங்க.
ஏன் அவுட் ஏன் அவுட் ஆச்சு?
இதோ படு படுத்துட்டு எடுக்கிறான்.
அது நீ அது ஏதோ இது பண்ணிட்ட, அது சேர்க்காச்சு.
கேக்கெல்லாம் கிடையாது. இது வச்சு எடுத்தீங்கன்னா இப்படி இருக்க போட்டோ இந்த நவத்தத்துக்கும் வச்சுக்க
முதலாளி வாங்க போலாம்.
அப்பதான் எடுத்தா
இது
அங்கேயா? அந்த பக்கம்.
போட்டோ வரையாது.
ஆ ஆ லைவ் போட்டுருக்கேன், அப்படியே பேசி போங்க.
கார்த்தி முன்னாடி போங்கள். பூஜா வணக்கம் போலாம். ஏ கார்த்தி இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், மாம்பழ குளம். வாமா, நீங்க கும்பிடுங்கப்பா, அவங்க வரதுக்கு லேட் ஆகும். போட்டோல பிடிக்கலைங்க. வாங்க போலாம், வாங்க போலாம். அது ஊத்தக்கூடாது, வாங்கிட்டு போய் கொடுக்கணும். வாப்பா கார்த்தி, பையனை கையில பிடி.
ஆசி வெளி வா.
தாமரை வேணுமா?
பாம்பு தூக்கி கூட பாம்பு இருக்குது. வாங்க போலாம், அங்க போலாம். ஐயா அப்படி போலாங்களா? சரி நீங்க பாத்துட்டு வாங்க. நாங்க முன்னாடி என்னன்னு சொல்லி நிக்கிறோம் முன்னாடி.
போன அலௌட் இல்லையா?
இல்ல போன அலாடு இல்ல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தியானம் பண்ணி எந்திரிக்கிறாப்புலங்க. இங்க பாருங்க, தியானம் பண்றது அப்படித்தானா? சப்பனங்கால போட்டு கண்ணை மூடி இப்படி கை வைக்கணும். ஆசையை போட பிடிக்காதுப்பா. கார்த்தி வா போலாம், வாங்க போலாம். நீ மட்டும் வித விதமா பிடிச்சிக்காங்க. எங்க மணி? சரி போயிட்டு வாங்க, நாங்க முன்னாடி நிக்கிறோம். வா போலாம். எந்திரி தூக்கிறேன். ஐயோ அப்பா முருகா.
அம்மா மாட்டு வண்டி போலாமா? அப்ப கொண்டுதா
மாட்டு வண்டியிலும் உங்க அப்பன் கூட்டின்னு போகுது. நான்
ஆமாப்பா.
இருபது ரூபாய் வாங்குவாங்க.
பாத்தியா சொல்லிட்டா? பத்து மணி பத்து மணி
அது நடந்தே போலாம், அழகாவும் இருக்கும்.
இப்ப ரெண்டு வண்டிக்கு போலாமா?
மோர் கொடுப்பாங்க, எல்லாம் பந்துல எல்லாம் எடுத்துட்டாங்க.
அதான் மாட்டு வண்டி அங்க ஒரு கீழே போலாமா? இல்லையா? அது ஆளுங்க போவாங்க. போலாம் போ. ஆ.
சொல்லிட்டு தான் வந்தான். ப்ரோ, இது போன எனக்கு தான் இருக்கு.
வந்தாங்கன்னா அடுத்து
காலேஜ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாட்டு வண்டி. உங்க சித்தப்பா தம்பிக்கு
சொல்லியே சளியே வரல ஃபர்ஸ்ட் வந்து.
கலெக்டருக்கு படிக்கிறாங்களாமாங்க.
கூட்டமா இருக்கு.
அது அவ்வளோதான், சீட்டு பார்த்தா அது ரெண்டு சைடு போனால் போய் மலர்ந்து தான் வரணும்.
ஜாலியாக நடந்து போகலாம், நம்ம மாட்டு வண்டியில் போகலாம்.
ஏய், வழி விடுமா. அப்புறம்
அம்மா என்ன சொல்லு?
நான் பார்த்து போ.
போலாங்களா? வா, அப்படியே ஒவ்வொருத்தரா வாங்க. யூடியூபுக்கு ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள்.
சரிப்பா. ஹாய்.
எப்படி?
மாட்டு வண்டி வெயிட் பண்றாங்க.
கார்த்தி வாங்க. ஏய் பத்து ரூபா கேட்டீங்களா? வருது பாரு, அந்த வேல ஒண்ணு வரும். சரி நீங்க ஜாலியா வாங்க, நாங்க போறோம். வரோம். ஒண்ணு போனா ஒண்ணு வந்துனே தான் இருக்குங்க.
டைம் உட்காந்து தான் பார்க்கலாமே, ஒரு என்ஜாய்மெண்ட்.
இன்னும் நல்லா இருக்கும். நல்லா பாரு, இப்பதான் மேய்ச்சலுக்கு விட்டுருக்குறாங்க.
சார் எவ்வளோ மாடு வச்சுருக்காங்க?
ஆனா இது ஃபுல்லுமே ரிக்ஷா வண்டி, மாட்டு வண்டி தாங்க. ரிக்ஷா மாட்டு வண்டி,
ரிக்ஷா மாட்டு
ரிக்ஷா மாட்டு வண்டி.
அப்பப்பா இவனை காட்டுப்பா.
சார்.
அப்பப்பா இவனை காட்டு.
இங்கே பார், இங்கே பாருங்க. நாங்கள் தருமபுரி மாவட்டம் இண்டூர். சிவாய சொல்லு.
சொல்லுப்பா. எத்தனை டிக்கெட்டு?
ஏன்னா எத்தனை பேர் வந்தாங்கன்னு தெரியல உனக்கு கோயிலுக்கு.
ஏய் மணி மாமா எங்க? ஒன்பது பேரு.
ஒரு வண்டியில எத்தனை பேர் வேணும் போலாம்? எத்தனை பேர் போனாங்க ஒரு வண்டியில?
எத்தனை பேரு?
சரியா நடந்தே போகிற.
வாங்க வாங்கப்பா, நாங்க போறோம்.
ஏ வா போகலாம்.
உடலுக்கு ஆரோக்கியமா இருக்கும் நடந்து போனோம்.
உடலுக்கு ஆரோக்கியமும்.
மாட்டு வண்டிக்கு போனா தக்க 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 வாங்க, நடக்க போல தானே வந்துருங்க, நாங்க நடந்து போறோம்.
ஏ ஏய் தூக்கல முடியாது நடுறா ரஸ்கல்.
எங்க மாமா மணி காணா?
ஆதியோகியானி.
மணி தெரியலையே, மணியை கூப்பிடு.
மணி அந்த பக்கம் எங்க நம்மளுக்காக வெயிட் தேடி போறான். ஃபோன் பண்ணி
மணிக்கு போன் பண்ணுங்க.
ஏய் கம்முனு பையன் அங்கே பாருடா, என்னடா பண்ணுகிற?
முப்பத்தொம்பதாயிரம் சேமிப்பு வச்சோம், ஐம்பத்தி நாலாயிரம்.
ஒரு டைம் மாட்டு வண்டியில் போய் ஒரு வீடியோ எடுத்து போடணும். எல்லாரும் போகிற மாட்டு வண்டி ஊரில் இருக்கா?
வீட்டில் மாடை பார்த்ததில்ல?
இல்லை.
இல்லை.
மாடு இருக்கா? இல்லை.
இருக்கா? இல்லை.
ஆனால் இங்கே இருக்கு. இதோ ஐம்பது மாடு இருக்கு.
இங்கே இருக்கு.
அதான் போட்டி போட்டி கொண்டாடுவாங்க, ஒவ்வொன்றும் போட்டி போட்டி கொண்டாடுவாங்க.
எங்கன்னா மாட்டு வண்டி இனிமேல் வருது, அது எப்போ வருதுன்னு நாங்கள்.
சுதார், மாட்டு வண்டியில் போயிருக்கியா? நீ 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 காரில் போயிருக்க, பிளேட்டில் போயிருக்க, பஸ்ஸில் போயிருக்க, ஆனால் மாட்டு வண்டியில் போயிருக்கியா?
நான் மாடே பார்க்கலடா.
அதோ அங்கே இருக்கு. வாங்க கெட்டு போகலாம், வாங்க கெட்டு போகலாம் வாங்க. செவ்வா நடக்கலாம், நடக்க முடியாததெல்லாம் இல்லை. மாட்டு வண்டியே கொஞ்சம் நல்லா இருக்கும். பரவாயில்ல, ஒரு ஆள் பத்து ரூபாய் தானே அதில் மாட்டு வண்டியில்.
இப்போ குழந்தை.
கோவை குற்றாலம் இல்லை.
சும்மா அங்கே வருதுப்பா சிறுவாணி, அந்த மலை மேலே ஏறணும் நம்ம அது குளிக்கிறதுக்கு.
ஃபஸ்ட் பார்த்துட்டு அவ்வளோ தூரத்தை நீ கை கட்ட பயந்துருடா.
இல்லை நான் அதை காட்டுறேன், அது ஒரு ஃபோட்டோ இருக்கிறியா? நான் கண்ணு தெரியுமாரு. அதுவா பார்த்து தெரியுமாரு ஃப்ரெண்ட். இந்த மலை மேலே தான் நான் பிறந்தேன். இல்லை தான் நான்
எங்க மாமா லைவ் போட்டுனுக்குது, நீங்க நல்லா பேசுங்க.
பேரன்மை ஜெயம் ரவி இவரு.
ஃப்ரெண்ட்ஸ், நான் சின்ன வயசுல அங்கே தான் பிறந்தேன் நான்.
எங்க இருக்க மணி?
ஆனால் காலப்போக்கில் வளர்ந்தேன் வளர்ந்தேன் வளர்ந்து நான் தருமபுரிக்கு போயிட்டேன்.
ஏ வாடா அந்த பக்கம் போறதுக்கு,
ஃப்ரெண்ட்ஸ், இவன் தான் சுதர்சன், இவன் தான் சுதர்சன்.
தியானலிங்கத்துக்கு போறதுக்கு பாரு வா.
எப்போ நான் பிடுங்கி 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 ஈ ஈ ஈன்றான்.
மொத்தம் வச்ச நீ முன்ன ஃபோன் பண்ணக்குள்ள சொல்லுந்து பண்றேன், வெயிட்டிங் கால் தலைவருது இவ்வளவு நேரமா.
ஆ நானும் சுதர்சன் எப்படியாவது மாட்டு வண்டியில் வரோம். நீங்கள் எவ்வளோ நேரம்னா போங்க, மாட்டு வண்டியில் பாருங்க.
திரும்ப வாயில வச்சுக்க போற சுதார்.
சுதர் வேணும், சுதர் அடிச்சுட்டுனா வாய்க்குள்ள போச்சுன்னு வாங்க கூட சொன்ன வாய்க்கு
வாங்க போகலாம். இந்நேரம் அங்கே போயே போயிட்டுங்கண்ணா.
ஆ வருது வருது, மாட்டு வண்டி வருதுப்பா.
சொன்ன மாதிரி வாய்க்குள்ள தான் கொண்டு போகிறான். வருதா?
ஏய் இப்போ வந்தாலே அங்கே எவ்வளோ பேர் டோக்கன் வைக்கிறேன்.
ஆ புக் பண்ணிக்கிறாங்க பாரு, டோக்கனா டோக்கன் தான் அது.
அவங்களாம் வந்த முன்னாடி தான்.
அந்த பஸ் ஒரு ஆள் போட்டாரான்.
உங்களுக்கு மட்டும் போட்டீங்களா?
ஆ வா வா வா, அவங்களாம் போன முன்னாடி தான் வரும்.
ஆ அந்த இந்த பேட்ச் போனால் தான் நம்மளால போகணும்னு நினைக்கிறேன். இவங்க போகணும்னு நினைக்கிறாங்க. சார் அடிச்சிட்றா.
வாடா நடந்தே போலாம்.
சரி விடு, அவர் தான் வரட்டும். அவர் வந்து ஆ
சரி, அவங்க என்ஜாய்மெண்ட் பண்ணட்டும்.
அங்கிருந்து வரும்போது வேணா வந்துடலாம்.
அங்கே அப்படியே விட மாட்டாங்க.
வரும்போது
வரும்போது அதுலேயே வச்சுருவாங்க.
ஆஹா அதுலேயே இல்லை, ஒன்ஸ் கொண்டு போய் இறக்கிறது மட்டும்தான்.
ஆ
வரும்போது டோக்கன் போட்டுக்கலாம்.
வரும்போது பத்து ரூபா.
சரி, அப்படியே வந்தால் அப்படியே பிடிச்சி ஏறிக்கலாம். எங்க எங்கே இருக்க டோக்கன் வாங்கிட்டு வராங்க, நான் ஏறி வச்சுருக்கிறேன்.
இல்லை முருகனை வந்து வண்டி எடுத்துன்னு சொல்லிடலாம்.
இருங்க இருங்க.
அங்க வருமா காரு?
ஆஹா மாட்டு வண்டி ஒரு டைம் தானே.
எங்களுடன் பிறந்த மொபைல் ஷாப் மணி எங்கே போனார் என்று தெரியவில்லை.
ஆனா காது கேட்கல உங்களுக்கு.
மணி என்பவர் கண்டால் ஈசா கோயில் பின்புறம் வர வேண்டும்.
கூப்பிட்டா
இது வந்து பின்னாடி வந்து சொல்லுவாங்க அப்படியே.
கூப்பிட்டியா?
அங்க வந்து ஹலோ சொல்றா பையா.
ஈசா
எவ்வளோ நேரத்துக்கு வருமா?
டிரைவர் வருகிறார். இவர் தான் டிரைவர் அண்ட் ஓனர்.
நேற்று நைட்டு போயிட்டு இதுக்கு போயிட்டோம்.
என்னத்துக்கு இங்கெல்லாம் நிக்கிறீங்க? இப்பதானே உங்க அப்பா உங்க அம்மா கூட போனீங்க, எல்லாம் ஓட வேண்டியது கூட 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 கூடான்னு.
மறு என்ன
Hi guys.
ஆ நல்லா இருக்கீங்களா?
ஏய் தம்பி சுதர்சன் பேர் யாரோ மென்ஷன் பண்ணு. ஆனந்துப்பா, நம்ம ஆனந்து தம்பி சுதர்சன்
ஓடு. என்னதான்?
சரி, திரும்ப இருபத்தி நாலு கிலோமீட்டர் தான்
அப்படி போட்டிருக்காரு.
ஆ
ஓ, லைவ் போயிட்டு இருக்கா?
மருதமலையிலேருந்து.
ஏ என்ன ஓட்டு ஓட்டு.
திரும்ப மருதமலையிலேருந்து ரிட்டர்ன் வந்துட்டு இப்போ வெள்ளியங்கிரி போனோம்.
செல்வாங்க பாரு, அது பச்சுக்கா.
வெள்ளியங்கிரினா மேலெல்லாம் இல்லை, கீழே தான்.
நாளைக்கு தானே வருவாங்க.
கோயில வந்துச்சுன்னா வாப்பா, இங்க
அவங்களாவது ஓட்டி அடிக்கிறாங்களா பாரு.
வரும்போது கூட்டு வரவா? பொம்மை வேணுமா?
பொம்மையா?
இல்லை இல்லை, இப்போ முடிஞ்சு சீசன் முடிஞ்சு.
ஏய் இப்போ அங்கே முன்னாடி போனால் பொம்மை கிடக்குது, புரியுதா? இப்போ சொல்கிறத விட்றாத, கேட்டு வாங்கிடு.
பழனியில் போய் தான் வாங்கி தருவேன்.
பழனிலாம் இல்லை, இங்கே வாங்குறது தான்
மூணு மாதம்
இங்கே வேணா பிச்சு போடுவேன்.
பரவாயில்ல.
பாய் காய்
வருஷத்துக்கு ஆறு மாதம், வருஷத்துக்கு ஆறு மாதம் லீவு. மூணு மூணு மாதம் கேப்பு.
மாட்டு வண்டி வந்து மாட்டு வண்டி
இங்கே ரேட் அதிகம்டா.
இல்லைடா,
செல்வா இப்போ போட்டு.
கால் பண்ணணும். அப்புறம் தான் கால் பண்ணி கேட்கணும் என்ன ஆச்சுன்ட்டு. ஆனால் வந்துருச்சா அவனே ஃபோன் பண்ணுவோம், எதுவும் தெரியல இன்னுமே. எங்களுக்குன்னே வாங்கிட்டாங்களா தெரியல எனக்கு. வாப்பா மேரு. ஆ நாளைக்கு சாயங்காலம் தான் வரும். ஆண்டா. This is
கூப்பிட்டே நீ காது கேட்கல.
இல்லை, this is metal,
ம் எது? ஆமாம், அப்படிதான் சொன்னான்.
full metal. கல்லு கல்லு நான்
கல்லுலாம் இல்லைடா, யார் சொன்னாங்க?
ஃபஸ்ட்டு சாசிங் ஃபுல்லாக கல்லால்
ஆஹா, கல்லுலாம் சொ மெட்டல் தான். கீழே இருக்கிறது தான் பீம், பேஸ்மெண்ட்டு தான் கல், அது மேலே மெட்டல்.
இல்ல நான் ஆ சிப்ஸ் சாப்பிட்ற வரைக்கும் இருக்கும்.
சேப் எப்போ வேணால் மாற்றிக்கலாம்.
ஆயிடுச்சுன்னா கூப்பிடுவோம் பாருங்க.
எப்போ மாற்ற முடியாதுல்ல.
ஈஷா மைக்கிங் நிறைய பேர் பின்னாடி
எவ்வளோ பேர் இருக்காங்கன்றாங்க. Lighting house evening five thirty, six தேர்ட்டிலேருந்து
செவனா டிரைவர் இவரு தாங்க
செவன் ஃபிஃப்டி வரைக்கும் லைட்டிங்
கரெக்டாக காலையில் ஆறு மணிலேருந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணி வரைக்கும் இருக்கும் ஓப்பனில். நைட்டு ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா இந்த லைட்டு லைட்டிங் பண்ணியிருப்பாங்க.
லைட்டிங் லைட்டிங் தான்.
அப்போ பார்க்கும்போது இன்னும் நல்லாயிருக்கும்.
முதலாளி.
ஆ ஆ
டிரைவர் இவரு தாங்க. ஆனால் இவர் போட்டுக்கிற பேண்ட் சட்டை என்னன்னு சொல்லுங்க.
அவர் போட்ட லோயரே இருந்துங்க மக்களே,
சாப்பாடை பற்றி இங்கே வந்து சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை.
சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை.
நாங்கள் வந்து டீ காஃபி இது மாதிரி தான் சாப்பிட்டோம்.
ஃபுட்டு இல்லை இல்லை ஒன்லி டீ.
சாப்பாடெலாம் அந்த அளவுக்கு இல்லைங்க.
நாங்கள் இன்னும் சாப்பிட்டு பார்க்கல.
நம்ம கோயம்புத்தூர் சிட்டிக்குள்ளே சாப்பிட்டு வந்தால் மட்டும்தான்.
ஏங்க இந்த கூலர்ல இளநீ வேணுமாங்க உங்களுக்கு?
நாங்கள் மதுரை
ஏங்க
இளநீ only for fifty rupees only இளநீ. கரெக்டாக சொல்லணும்.
நாங்கள் மருதமலை மருதமலை போயிட்டு அப்படியே ரிட்டர்ன் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஈஸியாக வந்திருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் வர வழியில் எங்கே சாப்பிட்றது அங்கே சாப்பிட்டு வந்தோம். இங்கே வந்து சாப்பாடு ஃபுட் ஃபெசிலிட்டிலாம் கம்மி.
ஃபுட்டெல்லாம் ரேட்டு ரேட்டு ஜாஸ்தி.
இளநீ எவ்வளோப்பா?
ஐம்பது ரூபாய்.
இளநீ ப இளநீ பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா.
நாங்கெல்லாம் போகும்போது ஐம்பது ரூபாய்
தேங்காய் பூ நூத்தி ரூபாங்க மாமா.
நம்ம ஊரில் வந்து முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா இருக்கும். இங்கே
தேங்காய் பூ
நாற்பது ரூபாய்க்கு மேலே இங்கே.
வந்து ஐம்பது ரூபா.
நீங்க
ஆனால் சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தோட்டமாக இருக்குது.
பாக்கு மரம் தோட்டம்.
பாக்கு மரம்,
மாட்டுகள் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா?
பாக்கு மரம், தென்னை மரம் எல்லாமே இருக்கு.
நாட்டு மாடு
தென்னை மரம் அதிகமாகவே இருக்குது. ஆனால் தென்னை மரம் தென்னை மரம் வந்து அதிகம் காசு.
பாருங்க. இந்த மரம் வந்து பார்த்தீங்கன்னா காட்டு வாகைன்னு சொல்லுவாங்க அந்த மரம், வாகைன்னு.
கா நிலவேம்பு பாகம் நடக்கும். அவங்க அப்பா கிட்ட கொடுத்துக்கலாம்.
இங்க பார்த்துக்கோங்க மக்களை, இப்படி ஸ்பீக்கர்லாம் எப்படி ஆல்டேஷன் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பார்த்துக்கோங்க.
பண்ணி ஒன்று ஒரு நிமிஷம் போடு, ஒரு நிமிஷம் போடு.
ஸ்பீக்கர் எப்படி இருக்குன்னு பாருங்க.
எல்லாமே செட்டிங்காக இருக்கு.
ஆமா, கீழே தான் சவுண்ட் வருது.
ஒரு
காது வச்சு கேளு.
சவுண்டாக இருக்கும்.
ஹலோ,
இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கெல்லாம் ஃபுல் சவுண்டு வரும். அப்புறம் லேடிஸே மாட்டு ஓட்டி வராங்க சொல்லுவாங்க பாரு.
ஆ டூருக்கு போயிருக்கோம்.
இங்கே வரத்தெல்லாம் டூரா வெளிநாட்டுக்கு போனால் தான் டூருன்றாங்க.
என்னால
நம்ம உள்ளூரில் தமிழ்நாட்டுக்குள்ளே போகிறதா டூர் இல்லையே.
டேய், ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊர் வந்தாலும் டூர் தானே நமக்கு.
மாமா வித்தியாசமான மாட்டு வண்டி பாரு, டயர் வச்சு மாட்டு வண்டி.
ஆ அவனுடைய காசு பணம் லெவலுக்கு ஏற்ற மாதிரி அங்கங்கே போகிறாங்க.
ஆ
நம்ம நம்ம லெவலுக்கு ஏற்ற மாதிரி இங்கே சுற்றி பார்க்குறது தான்.
அவன் வெளிநாட்டுக்கு ஜப்பான் அங்கே போய் தான் டூருன்னு கூட வைக்கிறான்.
ஆ
அடுத்தது வந்து பொள்ளாச்சி போனோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இதுதான் மாட்டு வண்டி. இப்போ பாரு அதிர்ஷ்டம் அழகா இருக்கும்
இது சாப்பாடு
பாரு. காலையில் தான் ஏறி இருக்கலாம்ல.
இது ரிட்டர்ன் போகிறது
ரெண்டு போறதுக்கா
சும்மா ரிட்டன் அங்கேருந்து போயிட்டு திரும்ப நான் நடந்து ஓடி வரட்டுமா?
பத்து ரூபா அதுக்கும்.
ஆ இல்லை
ஒருத்தர் சும்மா ஒடியாருத்தான் குடு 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 குடுன்னு அந்த வழியில.
ஆ
இப்போ எப்படி வண்டி ஏற்றின வரத்துக்கு வரணும். நம்ம அப்புறமா போய் எல்லாம் உட்காந்துட்டு வந்துடலாம்.
எங்க
ஆனால் வீடு யார் எடுப்பாங்க? மாட்டு வண்டி ஏறிக்கணும்.
அதனால
நீ ஒன்று எடுத்துக்க.
கொஞ்ச தூரம் ஓடியாந்து எடுக்கணும், திரும்ப ஓடியாந்து மற்ற இன்னொருத்தர் உட்காந்துக்கணும்.
எங்க போறதுக்கெல்லாம் எங்கனாலும் நம்ம நிறுத்திக்கலாம். சாப்பிட்றதா இருந்தா இது. ம் அதனால தொட்டாடா.
சாயந்தரம்
ஆஹா சரி சார். என் மலையா? ஓ
பரவாயில்ல, நாம் வரும்போது மழை இல்லாமல் இருக்குது.
வெயில் அதிகமாக எல்லாத்துக்கும்.
ஒரு வாரத்துக்கு முன்னே வந்திருந்தாங்கன்னா மழை கொட்டி தீர்த்துருக்கோம்.
நீ தானே சொன்ன காலைல கொதிக்கும் சொன்ன ஈஷா கோவில் நடந்தாங்களான்ட்டு சொன்னதானே
ஆ
முருகன்
அது வெயில் காலத்துக்கு.
போன டைம் வந்து.
பிளான் பண்ணி தான் வருவோம்.
இப்போ நாம் வந்து பரவாயில்ல, மழையும் இல்லை வெயிலும் இல்லை.
நாங்கள் முருகன் ஒரு பிளானோட தான் வருவோம்.
அப்படியா? என்ன பிளான் பண்ணீங்க? நாங்கள் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னே டூர் கூப்பிட்டோம். இவர் வந்து வேலைக்குது வேலைக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ வந்து புளி ஸ்கூலே ஓப்பன் பண்ணிட்டாங்க.
நீங்கள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டு
இப்போ கூப்பிட்டு வந்தார் எங்களை டூரு.
எப்போ கூட்டம் பிரச்சனை இல்லை, ஜாலியாக இருக்கிறாங்களா அதுதான் மெயின்.
எப்படி கூப்பிட்டு வந்தோம்? ஆ
இது எப்படி இது?
யார் வச்சுக்கிறேன்?
இதை காட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்படி எடுத்துன்னுக்குறேன். காரி துப்போனுங்க.
என்னப்பா முன்ன வேறு மாதிரி இருந்தது, இப்போ ஒரு மாதிரி இருக்கிற.
தொப்பி போட்டு ஃப்ரெண்ட்ஸ் எப்போ பாருங்க.
பூஜா தலையில கிளிப்பு.
ஆ நான் தான் அது.
ஆ
எல்லாம் வந்துச்சு.
பாப்பா என் தலையில
மாமா அந்த செடி பேர் பேர் எழுதிருக்கிறாங்க அதுல. அப்படியே ஹைட்டு தூக்கி பாருங்க. எஸ் ஏ இல்ல சேவ் சாயில்,
ஈசான்னு இருக்கா? மண்ணை காப்பாத்துங்க.
மண் வளம் காருங்க, மண் வளம் சேவ் சாயில்.
ஒரு மண் இல்லை, அவங்களே இது பண்ணுறாங்க.
ம்
அழகா இருக்கு பாருண்ணா.
ஆனால் சேல் கிடையாது, இங்கேயே பண்ணி இங்கேயே
பூத்தொட்டியில்
என்னங்கம்மா?
பூத்தொட்டியில் அப்படி வச்சுருக்காங்க.
சேல் இல்லை, இவங்களே பண்ணுறது.
சரி சோரி
இல்லைண்ணா, விற்கிறதுக்காக தான்.
விற்கெல்லாம் போகாது.
அது வந்து
மொத்தம் எல்லாம் கருங்கல்லாடா பையன்.
ஆமாம்மா, அதுதான் பாறை.
பாத்ரூம் போனாலும் கருங்கல்லாகுது, காம்பவுண்ட் சுவர் கருங்கல்லாகுது.
அது வந்து இதெல்லாம் பல பல வருஷம் இருக்கு. அதுக்கு மூணு கட்டுறாங்க. செங்கல் கட்டினா நூறு வருஷம் வராது.
தானே.
ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி இருக்கு, கரண்ட் இருக்கான்னு செக் பண்ணுறேன்.
Ice water cooling cool.
okay, Kaveri கூக்குறலாம், அது மழை தண்ணி காமிக்கிறதுக்காக
ஆ
தண்ணியை பாதுகாக்குங்கன்னு சொல்கிறாங்க.
ஏய்
அதுக்குள்ள ஒருத்தர்
சரி, என்ன பண்ணவா?
இது என்ன சரின்னு கேட்கலாமா உங்களை?
என் ஊர்ல வரப்பு ஓரம் முளைக்கும்.
கேள
அதெல்லாம் இல்லை, இது இது வேற.
இல்லடா இது வேற.
இது ஏதோ பாறையிலேருந்து கொண்டு வந்துருக்குறாங்க, அது நம்ம ஊர் செடி இல்லை.
குடி
ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், சுதர்சன் கத்துறான்.
வேற எங்க இருக்குது செல்லு?
இல்லைம்மா, அவன் வாயில
அப்போ உங்க மம்மி குடியாது, உங்க மம்மி குடியே போ.
அது ஆயிரத்தி கத்துறான்.
போடாங்கம்மா உங்ககிட்ட. பே சித்து வராது இல்லைண்ணா.
கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து அங்கே தான் போகலான்னு முடிவு பண்ணுகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோவை குற்றாலம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாசாணியம்மன் கோயில்,
சரி நட, சரி நட.
வெள்ளிங்கிரி
அப்புறம் ஆழியார் டேமு, திருமூர்த்தி ஃபால்ஸ் பார்த்துட்டு பழனி பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு போகலான்னு இருக்கிறோம்.
வெள்ளிங்கிரி மலை ஏறலாம்னு பார்க்குறோம், ஆனால் விடுவாங்களான்னு தெரியல மக்களே.
நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.
Bye friends.
அதுக்கான எடிட்டர்.
யாரு பாரு, இது டுபாகூர் கேமரா கேமராமேன் பாருங்க. நான் வேணா வீடியோ காட்டுறேன், போட்டோ காட்டுறேன். எது சாமிங்களே நான் எப்படி எடுத்து வச்சிருக்காருன்னு பாருங்க.
அதை காட்டினாங்க தானே முன்ன.
அது இப்ப முன்ன பார்த்தேன்.
கா காட்டணும் காட்டணும்
புரியுமா? புடி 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 புடியா ஆப்பா. இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். ஏய் இப்பதான்
பார்த்துக்க.
இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க இந்த கேமராமேன்.
இங்கே பாருங்க இங்கே பாருங்க, எத்தனை நாள் டூர் வேணாலும் கொண்டு போகிறோம் வா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேகை தூக்க மாட்டாங்க, பையனை தூக்க மாட்டாங்க.
நான் வேணான்னு
ஃப்ரெண்ட்ஸ்,
இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மனுஷனை போ நாங்களாம் எப்படிலாம் எடுத்து வச்சிருக்கோங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். கேமராமேனை அப்புறமா காட்டுறோம்.
அவன் அழுகுறானா மாமா, சும்மா விளையாடாதம்மா.
இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எப்படி இருக்கு பாரு ஃப்ரெண்ட்ஸ். இவங்க ஒரு செல்ஃபியே எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை மட்டும் என்னால் நம்ப முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்தா பாருங்க மேனு, இவரும் ஒரு கேமராமேன் எப்படிலாம் எடுத்து வச்சிருக்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நான் எடுத்த போட்டோ எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க.
அதெல்லாம் எத்தனை பேர் பார்த்து நம்மளுக்கு அதை திட்டுவாங்க.
இங்க பாருங்க, இவர் தாங்க கேமராமேன், நல்லா பார்த்துக்காங்க. எடிட்டிங்கெல்லாம் எதுவும் இல்லைங்க, போட்டோ பிடிச்சது அப்படித்தாங்க பாருங்க. ஆனா அந்த மனுஷன் மூஞ்சியை காட்டுற பாருங்க. இந்த மனுஷன் தான் என் போட்டோ எடுத்து கெடுத்து வச்ச ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட்ஸ், நான் இல்லை.
எத்தனை பேர் பார்க்குறாங்க?
போயிடுச்சு.
கட்டிடுச்சா? Fifty K.